ஆழி மழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து குடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோருடைப் பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். சூடிக் கொடுத்த சுடர்கொடியான கோதை நாச்சியார் இந்த பாசுரத்தின் வாயிலாக, பாமாலையின் வாயிலாக காலத்தை குறிப்பிட்டு பின்னர் கிரிசைகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதனையும் திருத்தக்க செல்வத்தையும் செல்வமாயிருக்கக்கூடிய பொருளையும் பாடி.